அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம செஞ்சேரிமலைந்து வந்தோம்னா அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆயிடலாம். தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா அகலமான தடம் உங்களுக்கு வீடியோ வந்து காமிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த டெட் எண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தாலேயே தார் ரோடு. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படி நம்ம வந்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பொதுத்தடம், பஞ்சாயத்து ஏரியான்னு சொல்லக்கூடிய பொதுத்தடங்க. பொதுத்தடத்தில் பார்த்தீங்கன்னா வடக்கு முகமாக வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. தென்னம்பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா வயசுன்னு பார்க்குறப்போ ஒரு 2.5 வயசு பக்கம் ஆச்சுங்க. இன்னும் 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம காப்புக்கு வந்து வந்துடும். இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ போரோ கிடையாது. நம்ம சர்வீஸ் வாங்கி தொட்டிக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து விட்டுருவாங்க. அந்த மரம் அமைப்போடு தான் இருக்குது. பிஏபி பாசனமும் நம்ம லேண்டை ஒட்டியே இருக்குது. அதுவும் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எண்டில் வந்து காமிச்சிக்கிறேன், பார்த்துங்க. பக்கத்துலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பூராமே சாலை தான், குடியிருக்கிற மாதிரி பாதுகாப்பான சாலைகள் தான் எல்லாமே பக்கத்தில். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட்டுக்கிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 52 லட்சம் சொல்கிறாருங்க. 52 லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து இந்த பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம உடனே கிரைம் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம இருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். ஏன்னா செஞ்சேரிமலை ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸில் இருந்ததுன்னா 60 லட்சம் டு 70 லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் மண்ணு தடத்தில் வரனால 52 லட்சம் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸ் நல்லாயிருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட் எல்லாமே எது வேணாலுமே பண்ணிக்கலாம். பக்கத்துல எல்லாம் வந்து அது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம லேண்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் நான் அப்படியே சொன்ன மாதிரி பார்த்துக்குங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் வந்துருக்கு. ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமியை வந்து நான் காமிக்கிறேன். பிஏபி லேண்டை ஒட்டியே வந்து நமக்கு கிடைக்கிறனால வாட்டர் சோர்ஸ் பொறுத்த வரைக்கும் நீட்டாக இருக்கும். 2 வருஷம் தண்ணி போகிறப்ப சோர்ஸ் வந்து நீட்டாக இருக்கும். நேரில் வந்து நீங்கள் ஃபீல்டை பாருங்கள்.